ஆயிரத்தெட்டு புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்போ ஒரு இடத்துல ஒருத்தவங்க கடன் வாங்குறாங்கன்னா அந்த அசலை மட்டும் கட்டவே மாட்டாங்க சார், வட்டியை மட்டும் மாதந்தோறும் கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
இந்த கிரகம் வந்து வெறும் வட்டியை மட்டும்தான் கட்டும், அசலையே கட்டாது அப்படின்னா எந்த கிரகம்?
கண்டிப்பா. சந்திரன், ragu, குரு, kethu தான். கூசாம வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. கருங்கல்லாலான சிவலிங்கத்தை வாங்கி தொடர்ந்து அது வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது கடன் அடைஞ்சிரும். அதாவது ஒரு நாளும் நட்சத்திரமும் இணைந்த நாள் வந்து முத்கர யோகம்னு பேர். அது முடிவடைஞ்சிரும்னு அர்த்தம். அந்த நாளும் நட்சத்திரமும் இணையிற நாளில் உட்காஞ்சி பேசுனா புதன்னா வங்கின்னு அர்த்தம், குருன்னா பெரும் பணம், சுக்கிரன்னா சிறும் பணம், ராகுன்னா லோன் அப்ரைசர். வட்டி ஏறிக்கிட்டே இருக்கு அப்படின்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். தொடர்ந்து அவர் அவருடைய படத்தை வழிபாடு பண்ணுறது. சார் கடன் குபேர சம்பத்து கிடைக்கணும், இன்னும் நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதாரம், வீடு, மனை, வாகனம், சொந்த பந்தவங்க கூட நல்லா கௌரவமாக வாழணும் அப்படின்னா காமாட்சி வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பிரசன்ன ஜோதிடர் ஜோதிட ஆச்சாரியார் V.ஆனந்தவேல் ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்ப நிறைய பேர் வந்து அந்த கடன்ல சிக்கியிருக்காங்க. கடன் வர்றதுக்கு காரகம் இதுதான் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
கடன் வரத்துக்கு முக்கியமான காரக கிரகம் kethu தான்மா. கேதுன்னா வலைன்னு அர்த்தம். ஸோ அந்த கேதுன்னா கடன் அர்த்தம். கையில் வலையை வீசி கடனில் மாட்டி வைக்கிறதுல முதன்மையான கிரகம் kethu தான். ஸோ கடனுக்கான முக்கியமான காரக கிரகம் kethu.
நீண்ட காலமா ஒரு கடன் இருக்குன்னா அதுக்கு காரகம் யார்?
அதுக்குன்னா சனீஸ்வர பகவான் தான். ஏன்னா சனினா நீண்ட கால கடன் அர்த்தம். காரணம் என்னென்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறாரு. இப்போ சனி மீது kethu பயணிக்கின்ற காலங்களில் அந்த கடன் நீண்ட கால கடனாக மாறிடும். அவ்வளோ சீக்கிரத்தில் அடைக்க முடியாது.
கடனை தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அப்படின்னா அது புதன் தான். அது கால புருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் புதன் பகவான் தான். ஸோ டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டை வச்சு கடன் வாங்குறது. ஸோ புதன் தசை புதன் புத்தி காலத்தில் கடனை ஏற்படுத்திடுறது. ஸோ அந்த தசா முழுக்குமே பார்த்தீங்கன்னா கடன் இருக்கும். ஸோ புதன் தசை முடியறதுக்குள்ளே கடனை அடைச்சணும், இல்லைன்னா அடுத்து வர kethu தசை இன்னும் அது வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஸோ கடனை உங்களை தூண்ட செய்கிற வேலையை யார் செய்கிறா அப்படின்னா டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் இப்போ டாக்குமெண்ட்டை வச்சு கடன் வாங்குறது. ஸோ அதனால் வந்து புதன் தான் கடனை வந்து உங்களை தூண்ட விடுறது.
கௌரவ கடன் சொல்றாங்களே சார், அப்படின்னா என்னது சார்?
ஆமாம், இது என்னென்னா அதாவது சந்திரன் மேலே ragu பயணிக்கின்ற காலம், அந்த நேரத்தில் வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. என்னென்னா இது வந்து ஒரு வந்து கௌரவ கடன் அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு விளம்பரம் வருது, உடனே நாலஞ்சு பேங்க்கில் கார்டு வாங்கி வச்சுக்கிறது. ஸோ தேவையில்லாமல் அந்த இஎம்ஐயில் கார்டை ஒரு ஃப்ரிட்ஜு, ஏசி ஏதாவது ஒரு அப்ராடு போகிறது எல்லாத்துக்கும் பயன்படுத்தி கடைசியில் வந்து அந்த கடனை வந்து ஏற்படுத்தி விட்டுரும். தேவையில்லாமல் அந்த கடன் உள்ளே வந்து உக்காந்துக்கும். ஸோ இந்த மாதிரி கோச்சார சந்திரன் பயணிக்கின்ற காலத்துலலாம் அங்கே ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த க தேவையில்லாமல் அந்த நம்ம இப்போது கடன் கொடுக்குறவங்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் பேரில் எந்த கடனுமே இல்லையே, அப்போ எப்படி இவரை நம்பி கடன் கொடுக்குறதுன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா கிரெடிட் கார்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. கிரெடிட் கார்டு கடன்லாம் வாங்கி கரெக்டாக பே பேமெண்ட் பண்ணுறாரு. ஸோ வேறு வழி இல்லாமல் இந்த கிரெடிட் கார்டெலாம் வந்து உள்ளே வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி இருக்குது. ஒருத்தர் இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு அப்ளை பண்ணுறாரு, லோன் பேங்க்கில் அப்ளை பண்ணுறாரு, ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் அப்ளை பண்ணுறாரு. அவர் அப்ளை பண்ணி பார்த்தா இவர் பேரில் எந்த கடனுமே இல்லை. சார் எந்த கடனுமே இல்லை, இவரை நம்பி நான் எப்படி கடன் கொடுக்குறதுன்னு கேட்குறாங்க பேங்கர்ஸ். அப்போ என்ன பண்ணுறாங்க, கடமைக்காக வே வேறு வழி இல்லாமல் கிரெடிட் கார்டை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கிரெடிட் கார்டை வாங்கினவொடனே பெட்ரோல் போடுறது, இப்போ மாறு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாத்தையும் போட்டு கடனாளி ஆகிட்டு இப்போ இப்போ தேவையில்லாமல் அந்த கோச்சார கிரகங்கள் பயணிக்கின்ற காலத்தில் வலுக்கட்டாயமாக கடன் வந்து கௌரவ கடனாக வந்து உள்ளே உட்காந்துருக்குது.
இப்போ ஒரு இடத்துல ஒருத்தவங்க கடன் வாங்குறாங்கன்னா அந்த அசலை மட்டும் கட்டவே மாட்டாங்க சார், வட்டியை மட்டும் மாதந்தோறும் கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
இந்த கிரகம் வந்து வெறும் வட்டியை மட்டும்தான் கட்டும், அசலையே கட்டாது அப்படின்னா எந்த கிரகம் சார்?
கண்டிப்பாக சந்திரன் ragu குரு kethu தான் கூசாமல் வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்கெல்லாம் சுயமாக தொழில் செய்யக்கூடாது, கையில் காசும் தங்காது, வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் வாடகை வரா மாதிரி பண்ணிக்கணும். எல்ஐசியில் பணம் போட்டு வச்சுட்டு ஃபிக்ஸட் இல்லாத ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுட்டு மாதந்தோறும் ஒரு சம் இன்ட்ரெஸ்ட் வரா மாதிரி பண்ணிக்கணும். ஸோ இவங்கெல்லாம் வந்து கூசாமல் வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க, கவலையே பட மாட்டாங்க. சரி பார்க்கும்போது பார்த்துக்கலாம் விடுன்ற நிலைமை இருக்கும். சந்திரன் ragu குரு kethu இருந்தால் கூசாமல் வட்டி கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
கடன் வாங்குறதுக்கு கோச்சார கிரகம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், கண்டிப்பாக. க இப்போது கோச்சார சந்திரன் ragu மேலே பயணிக்கின்ற காலத்தில் க கடன் வாங்கினா கடன் அடையவே அடையாது. அந்த கோச்சார சந்திரன் குரு பார்வையில் இருந்தாருன்னா கடன் வந்து ஈஸியாக அடைச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சந்திரன் வந்து தனுசு ராசியில் இருக்கிறாருன்னு வச்சிங்களேன். இப்போ கோச்சார குரு மிதுனத்தில் தான் உட்காந்துருக்கிறாரு. அப்போ கோச்சார சந்திரன் குரு பார்வையில் உட்காந்துருக்கிறார். இப்போ கடன் வாங்கினா கடன் அடைஞ்சிரும். இதுவே மகரத்துக்கு சந்திரன் போயிட்டாரு, அங்கே ragu இப்போ கும்பத்துக்கு கும்பத்தில் ragu இருக்கிறாரு, கும்பத்தில் சந்திரன் போகிறாரு, கோச்சார சந்திரன் கும்பத்துக்கு போகிறாரு. இப்போ கோச்சார சந்திரன் ragu மேலே பயணிக்கும் போது கடன் வாங்காதீங்க, இந்த ரெண்டே கால் நாட்கள் கழித்து போய் கடன் வாங்குங்க. அப்போ குரு ப குரு பார்வை எதனா கிடச்சா அப்போ அந்த கடனை ஈஸியாக அடைச்சிருவாங்க. இல்லைன்னா கடன் அடையவே அடையாது.
கடன் எப்ப வாங்கினா அடைஞ்சிரும் சார்? இந்த நாள், இந்த கிழமை, அந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலரா உண்டா?
அதாவது என்னென்னா நிறைய இருக்குது இதுக்கு ஜோதிட விதிகள். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கு குளிகை காலத்தில் க கடன் அமௌண்ட்டை திருப்பி செலுத்தலாம். அதே மாதிரி மைத்ரேய முகூர்த்தம்ன்ற காலகட்டத்தில் நீங்கள் யூடியூப்பில் போட்டால் வந்துடும்.
எல்லா ராசிக்கும் மைத்திரேய முகூர்த்தம்னு ஒன்று வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடனை திருப்பி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டி ஃபோர் சதுசாசம சக்கரத்தில் எந்த கிரகம் நீசமாக இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சூரியன்னா நீ சூரியன் நீசமாக இருக்கிறாரு, டி ஃபோர் சதுசாஸ்தம சக்கரம். அந்த சூரியன் நீசமாக இருக்காருன்னா கருங்கல் சிலை, அதாவது சிவபெருமா சிவலிங்கம் லிங்கம் ஒன்று வாங்கி கருஞ்சல் லிங்கத்தை கருங்கல்லான சிவலிங்கத்தை வாங்கி தொடர்ந்து அது வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது கடன் அடைஞ்சிரும். அது மாதிரி சந்திரன்னா எவர் சில்வரு, புதன்னா மெர்க்குரி, குருன்னா தங்கம், சுக்கிரன்னா வெள்ளி, இப்போ சனின்னா இரும்பு. இப்போ சனி சனி நீசமாக இருக்குது, டி ஃபோர் சதுசாசம சக்கரத்தில் சனி நீசமாக இருக்குது அப்படின்னா இரும்பால் இரும்புலான அதாவது அருவாள் அருவாள் வாங்கி கருப்பு சாமி கற்பண்ணசாமி காவல் தெய்வத்துக்கு அது தானமாக கொடுக்கலாம். அதுவும் ஒரு ஒரு பரிகார நிவர்த்தி மாதிரி தான். ஸோ இது செய்யும் போது கடன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். ஸோ நிறைய இருக்குது இதில். அது இந்த இந்த மாதிரியான வகைகளை பின்பற்றும் பொழுது கடன் அடையத்துக்கு ஈஸியான வழி இருக்குது.
மனிதரா பிறந்த எல்லாருக்குமே சொந்த வீடு அப்படிங்கிறது வாங்கணும்ன்றது ஒரு பெரிய கனவு. சில பேருக்கு வந்து வாடகை வீட்டுல இருந்தாலும் கடன் வாங்கியாவது சொந்த வீடு வாங்கிடணும்னு அந்த கடனை நோக்கியாவது போவாங்க.
கண்டிப்பாக
ஆனா நிறைய பேருக்கு அந்த விஷயம் அமையாது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது எந்த கிரகம் இருந்தா அந்த விஷயம் பாசிபிளே கிடையாது.
அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ragu, செவ்வாய் kethu, புதன் ragu, செவ்வாய் புதன். ஏன்னா நம்ம செவ்வாய்னா வீடை குறிக்கின்ற காரகம், புதன்னா டாக்குமெண்ட்டை வச்சு கடன் வாங்கி வீட்டை கட்டுறது, ராகுன்னா வட்டியை குறிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து வட்டிக்கு வாங்கியாவது சொந்த வீடை வாழணும்னு ஆசைப்படுறது வந்து இந்த செவ்வாய் ragu, செவ்வாய் kethu, செவ்வாய் புதன் இதெல்லாம் வந்து கடன் வாங்கியாவது வீட்டை கட்டிடுவாங்க. அது இப்போ செவ்வாய் சனி சே சேர்க்கை இருக்குது, அப்படியே குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னா பழைய வீட்டை வாங்கி விலைக்கு வாங்கி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணியாவது அந்த வீடு வந்து வீட்டை வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய கிரக அமைப்பில் இது முக்கியமான கிரக அமைப்பு. கடன் எலி வலையாவது இருந்தாலும் தன் வலை சொந்த வலையாக இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த அமைப்பு இருந்தால் ஜாதகத்தில் இருந்தால் கடன் வாங்கியாவது வீட்டை கட்டிடுவாங்க.
கடன் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும். இவங்களுக்கும் கடனுக்கும் அவ்வளவு தொடர்பு அப்படின்னா யாரா சொல்லலாம் சார்?
கடன் ஈஸியாக கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா குரு kethu தான்.
ம்.
அவங்களோட கௌரவ தோற்றத்தை பார்த்து கொடுத்துருவாங்க. அந்த குருன்னா கௌரவம் மிக்க, செல்வாக்கு மிக்கன்னு அர்த்தம். குருன்னா மதிப்பு மிக்க, மரியாதை மிக்க. அப்போ அந்த மதிப்பு மரியாதை பார்த்து கடன் ஈஸியாக கிடைக்குது அப்படின்னா அந்த குரு kethu ஜாதகத்தில் இருந்தால் அவங்க கொஞ்சம் பார்க்கறதுக்கு மிடுக்காக இருப்பாங்க, காரில் தான் வந்து இறங்குவாங்க, நம்பி கொடுத்துருவாங்க. இப்போ கடன் ஈஸியாக கிடைக்கும் யாருக்கு கிடைக்கும்னா குரு kethu. குரு kethu ஜாதகத்தில் இருந்தால் ஈஸியாக கடன் கிடைச்சிரும் அவங்களுக்கு. அது மிகப்பெரிய ஒரு அமைப்பு தான். அது கேட்ட இடத்துல உடனே கையில் கிடச்சிரும். போய் சொந்த பந்தங்களில் போய் நிற்காம நான் யார்கிட்ட போய் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டால் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா குரு கேதுக்கிட்ட இருக்குது. ம்
யாரெல்லாம் அந்த முன்ஜாமீன் அப்படிங்கிற விஷயத்துல போகவே கூடாது சார்?
சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ பலமோ பெற்றிருந்தாங்கன்னா இப்போ முன்ஜாமீன் போடக்கூடாது. இப்போ சிம்ம லக்னத்துக்கு மூணாம் அதிபதி சுக்கிரனா வருவார்.
ம்.
அவர் போய் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் சுக்கிரன் உச்சம் பெறுறாரு அப்படின்னா இது நல்ல அமைப்புன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் முன்ஜாமீன் போட்டால் கண்டிப்பாக அவமானத்தை தான் சந்திப்பாங்க.
இப்போ முன்ஜாமீன் போட்டதுக்கான அவங்க பணம் கட்டாமல் எஸ்கேப் ஆகிடுவாங்க, இவர் தான் மாட்டிக்கிட்டு முழிப்பார். இப்போ சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் அவங்கெல்லாம் ஜாதகத்தில் முன்ஜாமீன் போடாமல் இருக்கிறது நல்லது. Security, collateral security, securities, surety இந்த மாதிரிலாம் போடாமல் இருக்கிறது நல்லது.
ஏற்கனவே முட்கர யோகம்னு சொல்றாங்களா சார், அப்படின்னா என்னது சார்?
ஆமாம், அதாவது ஒரு நாளும் நட்சத்திரமும் இணைந்த நாள் வந்து முத்கர யோகம்னு பேர். அது முடிவடைஞ்சிரும்னு அர்த்தம். அந்த நாளும் நட்சத்திரமும் இணையிற நாளில் உட்காஞ்சி பேசுனா, பஞ்சாயத்து பேசுனா, அது வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விவாகரத்து சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டுற நாள் வந்து அந்த நாளும் நட்சத்திரமும் இணையிற நாள்.
ம்.
உதாரணத்துக்கு ஞாயிறு பரணி, திங்கள் சித்திரை, செவ்வாய் கேட்டை, அப்புறம் வந்து குரு பூர, அதாவது வியாழக்கிழமை பூரட்டாதி நாள், வெள்ளிக்கிழமை ப பரணி இணைந்த நாள், அதுக்கப்புறம் சனியும் சனிக்கிழமையில் திருவாதிரை நட்சத்திர நாள் வர நாள். ஸோ ஞாயிறு மகம், திங்கள் சித்திரை, செவ்வாய் கேட்டை, குரு பூர, வியாழன் பூரட்டாதி, வெள்ளி பரணி, சனியும் திருவாதிரையும் இணைந்த நாள். இந்த நாள் இணையிற நாள் அப்போது ஒரு கடன் அமௌண்ட்டை செலுத்தினாலும் சரி, இல்லை பஞ்சாயத்து கூப்பிட்டு நான் என்னால் வட்டி கட்ட முடியாது கடனை மட்டும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த நாள் முடிவுக்கு வந்துடும். பிரச்சனையிலேருந்து வெளிப்பட்டு நீங்கள் வந்துடலாம். ஸோ இது வந்து மிகச்சிறப்பான ஒரு இந்த நாளும் நட்சத்திரமும் இணையிற நாள் பேர் தான் முத்கர யோகம்னு பேர்.
இப்போ இந்த நவகிரகங்களுக்கும் கடனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சார்?
எல்லா கிரகங்களும் பங்கு வகிக்கிறாங்க. இப்போ சூரியன்னா கடன் கொடுக்குறவர், குருன்னா கடனை வாங்குறவர், சந்திரன் பார்த்தீங்கன்னா அவர் தான் கடன் கொடுக்குற வங்கி அதிகாரி மாதிரி அவர்.
ம்.
செவ்வாய்னா அந்த கடன் வசூலிக்கிறவர், புதன்னா வங்கின்னு அர்த்தம், குருன்னா பெரும் பணம், சுக்கிரன்னா சிறும் பணம், ragu ன்னா லோன் அப்ரைசர், அதாவது வங்கி, அதாவது நகை ஜுவல்ஸ் அப்ரைசரு, லோன் லோன் கொடுக்குற அதிகாரி, வட்டிக்கு வட்டி, ragu ன்னா வட்டி, சனினா நீண்ட கால வட்டி, kethu ன்னா கடன் வலை, உங்களை வலையில் வீழ்த்துறது தான், கையில் கடனை திணிக்கிறது தான் kethu வந்து முக்கிய காரகிரகமாக இருக்கும். குரு kethu இணைஞ்சிருக்கிறாருன்னா தவணை முறை கடன் அர்த்தம், தவணை முறையில் கடன் வாங்கக்கூடியவர்னு அர்த்தம். இந்த மாதிரி நவ கிரகங்களும் தன்னுடைய பங்குக்கு கடனை கொடுக்க காத்துட்ருக்கும். இப்போ செவ்வாய் மேலே இப்போ கோச்சார குரு சனி kethu மேலே பயணித்தாலும் கடன் வந்துடும், kethu மேலே குருவோ குரு மேலே kethu பயணித்தாலும் கடன் வந்துடும். ராசி பலன்லாம் சொல்லுவாங்க, பொதுவாக சொல்லுவாங்க, மிதுனத்தில் குரு வந்திருக்கிறாரு சிறப்பாக இருக்கும். அங்கே ஒரு kethu இருந்தாருன்னா கடனை கொடுக்க காத்துட்டு உக்காந்துருக்கும். kethu ன்னா கடன் அர்த்தம், குருன்னா பணம், அப்போ கடனை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ சனி மேலே kethu, kethu மேலே சனி வந்தால் தொழில் மேலே கடன் கடன் வரப்போகுதுன்னு அர்த்தம். kethu ன்னா kethu ன்னா கடன். மாத கிரகங்களில் மேலே பயணிக்கின்ற போது சூரியனோ செவ்வாயோ புதனோ சுக்கிரன் மேலேயோ பயணிக்கும் போது மாத கடனாக வரும். சனி மேலே பயணிக்கும் பொழுது அந்த kethu நீண்ட தூர கடனாக மாற்றிக்கணும், லாங் டைம் கடனாக மாற்றிடும். இதெல்லாம் ஷார்ட் டைம் கடனாக வந்துடும். இந்த kethu வந்து மாத கிரகங்கள் மேலே பயணிக்கும் போது மாத கடனாகவும், லாங் டைம், அதாவது நீ சனி வந்து ராசி ப பயிற்சி ஆகுது ரெண்டரை வருடத்துக்கு ஒரு ட்ரிப்பு, குரு வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு. ஸோ வருடகிரகங்கள் மீது பயணிக்கும் பொழுது நீண்ட கால கடனாகவும் மாற்றிடுது. ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்து உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக கடனை கொடுக்க தயாராக இருக்குது. ஏன்னா ஆறாம் அதிபதி லக்னத்திலே வந்து உட்காந்துருக்காரு கோச்சாரத்தில். அப்போ கடன் வந்து உட்கார போகுதுன்னு அர்த்தம். அப்போ லக்னாதிபதி பலமாக இருந்துட்டாருன்னா இவர் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாரா அப்படின்ற மாதிரி கடனை தாங்குவார், தைரியமாக இருப்பார். லக்னாதிபதி ஆட்சியோ உச்சமோ இருக்கிறாரு, சிம்ம லக்னம், லக்னாதிபதி பாதக ஸ்தானத்தில் தான் உச்சம் ஆகுறாரு, பரவாயில்லை, ஆனால் தாங்குவார். கடன் வந்துட்டாலும் பய தைரியமாக இருப்பார். அவர் ஆறு எட்டு பன்னெண்டில் வந்துட்டாருன்னா பயம் வந்துடும் அவருக்கு. ஸோ அப்போ ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்தாலோ இல்லை ஆறாம் அதிபதியே அவர் சொந்த வீட்டில் அமர்ந்து ஆட்சி உச்சம் பெறுறாரு கோச்சாரத்தில் அப்படின்னா அப்பவும் கடன் வந்துடும். ஸோ லக்னாதிபதி பலம் இருந்தால் இவங்கெல்லாம் வந்து எதையும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. கடன் தானே பார்த்துக்கலாம், சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு தைரியமாக இருப்பாங்க.
கடன்ல இருந்து வெளிவர்றதுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
கண்டிப்பாக அதாவது கடன் வந்து வெளியே வரணும் அப்படின்னா மெயின் வந்து வருமானம் வேணும். அப்போ வருமானம் வந்தால் தான் கடன் அடையும். அப்போ சேவிங்ஸ் மெயினாக தேவைப்படும். அந்த சேவிங்ஸை உடைக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா கோச்சாரம் மாந்தி லக்னத்துக்குள்ளே நுழையிற நேரம் பார்த்து உண்டியலில் பணம் போட்டு வைக்கணும். அதாவது உண்டியலில் பணம்ன்றது குழந்தைங்களுக்குன்னா உண்டியலில் பணம், பெரியவங்களாக இருந்தால் சேவிங்ஸு, ஒரு ஆர்டியோ எஃப்டியோ ஏதோ ஒரு பணத்தை போட்டுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ராசியில் மாந்தி நுழைவார். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி நுழையிற நேரத்தில் அந்த நேரத்தில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ இல்லை எஸ்பி அக்கௌண்ட்டோ இல்லை ஒரு எஃப்டி அக்கௌண்ட்டோ இல்லை எல்ஐசி பாலிசியோ வருமானத்தில் ஒரு தொகையை நீங்கள் போட்டுகிட்டே வந்துட்டீங்கன்னா நீங்கள் கஷ்டப்படுற காலத்தில் அதை அந்த சரிவை சந்திக்கும் போது அந்த எஃப்டியை உடச்சி நீங்கள் அந்த சரிவில் வந்து மீண்டு வரலாம். அப்போ கோச்சாரம் மாந்தி லக்னத்தில் நுழையிற காலத்தில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறது, உண்டியில் பணத்தை போட்டு வைக்கிறது, இது செஞ்சீங்கன்னா அந்த வரவு வந்தால் தானே நீங்கள் கடனையும் அடைக்க முடியும்.
ம்
அப்போ வருமானத்துக்கு மெயினாக வேணும் இல்லையா? வரக்கூடிய தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை ஒரு பங்கை சேமிக்கணும் இல்லையா? அப்போ அந்த காலத்தில் பணத்தை சேர்த்து வைக்கிறது நல்லது. அந்த சேவிங்ஸு நிலையாக நிற்கும், அது எந்த சூழ்நிலையும் அது உடையாது. வட்டி ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நான் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். தொடர்ந்து அவர் அவருடைய படத்தை வழிபாடு பண்ணுறது. ஸோ அதே மாதிரி கடன் அதிகமாக ஏறிட்டே இருக்குது அப்படின்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு சிறப்பாக இருக்கும். கடன்காரன் வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கிறான், டார்ச்சர் தாங்க முடியல அப்படின்னா கால பைரவருடைய வழிபாடு மிகச்சிறந்த சிறப்பு. ஸோ கடன் குபேர சம்பத்து கிடைக்கணும், இன்னும் நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதாரம், வீடு, மனை, வாகனம், சொந்த பந்தவங்க கூட நல்லா கௌரவமாக வாழணும் அப்படின்னா காமாட்சி வழிபாடு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கடன் அடைஞ்சு மீண்டு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் பாண்டவ தூதுவ பெருமாள் ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு அவரை போய் வழிபாடு பண்ணணும். ஸோ கடன் வந்து மீண்டு வந்துடலாம். ஸோ இது இதெல்லாம் வந்து இந்த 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 கேட்டகரியில் இருக்குது. அவங்கவுங்க இந்தந்த தெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிட்டாங்கன்னா மேற்கொண்டு கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கும் அந்த கடன் வட்டி ஏறாமல் இருக்கிறதுக்கும் அடுத்த கட்ட நிலைமைக்கு நம்ம போகலாம். இப்போ அந்த ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு பாண்டவ தூத பெருமாளை காஞ்சிபுரத்தில் போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. அப்போ ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு காமாட்சியை வழிபாடு பண்ணிட்டு பாண்டவ தூத பெருமாளையும் வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இதுலேருந்து மேற்கொண்டு இதுலேருந்து மே மேற்கொண்டு உங்களை கடன் வாங்க வைக்க முடியாமல் வட்டி ஏறாமல் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களை திருப்பி க ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு உங்களை அழைச்சிட்டு போகும். இது ஒரு ட்ரிப்பு போனால் போதுமா சார்னா ஒரு ட்ரிப்பு போனால் போகாது. கடன் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிச்சோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கும். எடுத்த உடனே திடீர்னு வந்து இறங்கிடாது. காலையில் போயிட்டு உடனே ஈவினிங் கடன் குறையிலையே சார் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்கக்கூடாது. இது எது ஒன்றுக்கும் அந்த ஒரு படிப்படியாக தான் அந்த நம்ம சொல்கிற பரிகாரம் அந்த கர்மாவை தாங்கக்கூடிய சக்தியை தான் கொடுக்கும். ஸோ நம்ம செஞ்ச புண்ணியம் தானம் தர்மம் மேற்கொண்டு அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கான வழியை தான் அந்த பரிகாரம் சொல்லுது. கோயிலுக்கு போயிட்டு வந்து உள்ளே போயிட்டு உள்ளே வெளியே வந்துட்டா எல்லாருமே கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம், அந்த கோயிலுக்கு போயிட்டா கடன் வாங்கினா வெளியே வந்தால் கடன் அடைஞ்சிட போகுதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போது பரிகாரமும் பரிகாரம் என்ன சொல்ல வருதுன்னா அந்த கர்மாவை தாங்கக்கூடிய பெயின், அந்த வலியை தாங்கக்கூடிய பெயினை தான் கொடுக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறேன், ஏன்னா அந்த பாதிப்பு இல்லாமல் தெரியுது, வந்தால் அவன் பாட்டுன்னு பேசிட்டு போய் கடன் கடன்காரன் வந்தாங்க பேச அப்புறம் தரணும்னா ஓகே சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுது. அப்போ தானமும் தர்மமும் பரிகாரமும் அந்த கர்மாவை தாங்கக்கூடிய சக்தியை தான் கொடுக்குது. அதனால கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கடன் அடைஞ்சிடோம்னா கடன் அடையாது, படிப்படியாக தான் இறங்கும். அதுக்கான சூழலை கொடுக்கும். வருமானத்துக்கு ஏற்படுத்த வருமானம் ஏற்படுவதற்கான வழியை வழிவகுத்து அந்த வரவை கொடுத்து அந்த ச அந்த வரவு மூலியமா உங்களுடைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி வந்துடும். ஒன்று ஒன்று வந்தவொடனே ஒன்று பின்னாடி ஒன்று வந்துடும். இப்போ ராவணன் என்ன பண்ணா, அவனுக்கு முதல்ல தைரியம் தான் மெயினாக இழந்தான். தைரியலட்சுமி வெளியே வந்தவொடனே தானியலட்சுமி போயிடுச்சு. தானியலட்சுமி வந்தவொடனே அந்த எட்டு அஷ்டலட்சுமியும் ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி போயிடுச்சு. ஏன் தைரியலட்சுமி போனவுடனே அந்த லட்சுமி ஏன் வெளியே போயிடுச்சு, நம்மளும் வெளியே போயிடலான்னு தானியலட்சுமி போயிடுச்சு. தானியலட்சுமி போனவுடனே ஆதிலட்சுமி போயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு லட்சுமியும் கஜலட்சுமி, அடுத்து கஜலட்சுமி போயிடுச்சு. அப்போ இலங்கையில் எட்டு அஷ்டலட்சுமியும் ஒரு லட்சுமி போனவுடனே ஒன்று பின்னாடி ஒன்று போயிட்டே இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி தான் ஒரு வருமானம் கிடைச்சவொடனே இந்த வருமானம் வந்தவுடனே சுக்கிரன் உள்ளே வந்தவொடனே குரு உள்ளே வந்துடுவார். குரு வந்தவொடனே kethu நாணத்தை கொடுத்துருவார், அந்த சொத்தை தங்கத்துக்கான வழி. இந்த மாதிரி நவ கிரகங்களும் ஒன்று ஒன்று வந்தவொடனே ஒன்று ஒன்று செயின் லிங்க் ஆட்டம் ஒன் பை ஒன்று வந்துடும். ஃபஸ்ட்டு கடன் அடையும். கடன் அடைஞ்ச பிறகு சொந்த வீடு வாங்கலாம்னு நினைப்பீங்க. சொந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. கார் வந்த பிறகு உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து நிலைக்க வைக்கணும்னு நினைப்பீங்க. அப்போது எல்லாமே ஒரு செயின் லிங்க் மாதிரி தான், எல்லாமே ஒரே நாளில் கிடச்சிடாது. வாழ்ந்து வாழ்ந்தவருடைய ஜாதகம் அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து அப்படியே படிப்படியாக முன்னுக்கு வந்தவங்க தான். ஒரு லெவலில் ஜீரோ லெவலில் ஆகிட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக மேலே வந்தவங்க தான். அப்போது கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உட காலையில் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கடன் அடையலையேன்னு கேட்கக்கூடாது. அது படிப்படியாக தான் வரும். அந்த கர்மாவை தாங்கக்கூடிய சக்தி தான் அந்த பரிகாரம் கொடுக்குது. நிறைய தானம், வருமானம் வரக்கூடிய காலத்தில் நிறைய தானம் தர்மம் செய்யணும். குறிப்பாக பசுவுக்கு அ அகத்திக்கீரை கொடுக்கறது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டெய்லி ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பசுவுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது, அது உங்களை வந்து உங்களுடைய தலைமுறையை அடுத்த தலைமுறையை உங்களுடைய வம்சாவளியிலே நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகும். அப்போ உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படுற காலத்தில் அந்த அவங்கெல்லாம் வந்து முன்னே வந்து நிற்பாங்க. அந்த கர்மாவை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். நம்ம எது நம்ம கொடுத்தா உடனே ரிட்டர்ன் கொடுக்குறது எதுன்னா பசு மட்டும்தான். கரெக்டுங்களா? குழந்தைங்க முதல்ல முதியவர்கள் வழி பசு பால் கொடுக்குது. அப்போ பசு அந்த பசுவை பாதுகாப்பது ஒவ்வொருடைய இந்துவுடைய க கடமையும் கூட. அதனால் பசுக்கு டெய்லி அகத்திக்கீரை கொடுக்கறது இதெல்லாம் வந்து ஒரு அந்த நமக்கு ஒரு சிறந்த பரிகாரம் மாதிரி தான். அந்த க கர்மாவிலேருந்து வெளியே வரத்துக்கான ஒரு பரிகாரமாக தான் ப தானம் தர்மம். ஸோ இதெல்லாம் இறை வழிபாடு இதெல்லாம் தான் வந்து சிறந்த பரிகாரமாக இருக்கும் இந்த கடன்லேருந்து வெளியே வர்றது.
கண்டிப்பா கடனை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே இன்னைக்கு உங்களுடைய இந்த நேர்காணல் ரொம்ப பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.